என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலியை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டுமென்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, தமிழ்நாட்டின் சாபக்கேடு அப்படின்னா சினிமா, சாராயம். மக்களின் வாழ்வியலை முற்றிலுமாக சிதைத்தது இது ரெண்டு தான். சினிமா என்பது ஒரு கலை. அந்த கலையை வந்துட்டு மக்கள் கலையாக பார்க்கணும். ஆனா அந்த கலைஞர்கள் வந்துட்டு நாட்டை ஆள தகுதியுடையவர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அந்த கேள்விக்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஆமாம், நாட்டை ஆள தகுதியுடையவர்கள் நடிகர்கள் தான் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு மக்கள் மாறி இருக்கிறார்கள். இன்னைக்கு இல்லை, நேற்று இல்லை, குறைந்தது 50 ஆண்டுகளுக்கும் மேலாக இப்படி ஒரு தவறான மனநிலை மக்கள் மத்தியில இருக்கிறது. அது சபை ஏறியும் இருக்கிறது. அதையும் நம்ம மறுக்க முடியாது. ஆனால் அந்த திரைப்பட கலைஞர்கள், திரைப்பட நடிகர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கும் ஆட்சி கட்டிலுக்கும் வந்ததால தமிழ்நாட்டின் நிலை மாறியதா என்றால் அடுத்தவர்கள் பார்த்து கேவலப்படுகின்ற அளவுக்கு மாறியிருக்கிறது. தமிழ்நாட்டில் தமிழர்கள் ஆட்சி செய்ய முடியாத நிலைக்கு தமிழ்நாடு மாறி இருக்கிறது. அதுதான் நிதர்சனமான உண்மை. இப்பொழுது புதிய வரவாக மீண்டும் ஒரு திரைப்பட நடிகர் அரசியல் பக்கம், அவருக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருப்பதாக ஒரு கட்டமைப்பை உருவாக்கி கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஊடகங்கள். இது உண்மைதானா அப்படின்னா கண்டிப்பாக உண்மை இல்லை. தமிழ்நாட்டில் சினிமா நடிகர்கள் ஆட்சி செய்தார்கள், இப்பொழுதும் நடிகர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே எம்ஜிஆர் ஆட்சி செய்தார், கருணாநிதி ஆட்சி செய்தார், ஜெயலலிதா ஆட்சி செய்தார். இப்பொழுதும் ஒரு நடிகர் தான் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார், மு க ஸ்டாலின் அவர்கள். இவர் திரையில் தோன்றாத ஒரு நடிகர் தமிழ்நாட்டை ஆட்சி செய்தாரா அப்படின்னா 50 ஆண்டுகளுக்கு பின்னாடி ஓ பன்னீர்செல்வம் இடைக்காலத்தில் ஆட்சி செய்தார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு 4 ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கிறார். இவர்கள் மட்டுமே திரைத்துறை காணாத முதலமைச்சர்கள். இடைக்காலத்தில் விஜயகாந்த் அவர்கள் திரைத்துறையிலிருந்து அரசியலுக்கு வந்தார். அவருடைய அரசியலும் வந்த வேகத்தில் விழுந்து இன்று காணாமல் போய்விட்டது. கமலஹாசன் அவர்கள் அரசியலுக்கு வந்தார், வந்த இடம் தெரியாமல் காணாமல் போய்விட்டார். இப்பொழுது அந்த இடத்தை நோக்கி விஜய் அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். விஜயனுடைய அரசியல் தமிழ்நாட்டில் எடுபடுமா அப்படின்னா கண்டிப்பாக அதற்கு 100 விழுக்காடு வாய்ப்பு இல்லை. ஏன்னா 10ஓடு 11 அத்தோடு இதுவென்று காணாமல் போகின்ற லிஸ்டில் விஜயும் இடம்பெறுவார். அதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. விஜய் வந்துட்டு தனது 68வது திரைப்படம் கடைசி திரைப்படம் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டு தான் அந்த திரைப்படத்தை இன்று வெளியிட்டிருக்கிறார். அந்த திரைப்படம் மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றுவிடும், அதன் மூலமாக நாம் அரசியல் களத்துல மிகப்பெரிய உச்சத்தை அடைந்து விடலாம் என்று விஜய் கண்ட கனவு அந்த திரைப்படம் தவிடுபொடியாக்கி இருக்கிறது. கோட் திரைப்படத்தை பார்த்துவிட்டு வெளியே வருகின்றவர்கள் காரி துப்புகிறார்கள். இப்படி ஒரு சினிமாவா? சினிமாவில் பல குப்பைகளை பார்த்திருக்கிறோம், ஆனால் எல்லா குப்பைகளையும் மிஞ்சிய ஒரு குப்பையாக கோட்டு திரைப்படம் இருக்கிறது என்று கோட் திரைப்படத்தை பார்த்தவர்கள் காரி துப்புகிறார்கள். கோட்டு திரைப்படத்தை பார்க்காத நான் காரி துப்ப தயாரா இல்லை. ஏன்னா பொய் பேச நான் விரும்பல. படத்தை பார்த்துவிட்டு வெளியே வந்தவர்கள் சில செய்தியாளர்கள் மைக்கை நீட்டினா கூட மைக்கு பக்கம் திரும்பாம எஸ்கேப் ஆகி ஓடுற அந்த ரசிகர்களை பார்க்கிறோம். விஜயுடைய ரசிகர்களே அந்த படத்தை பற்றி பேசுவதற்கு அவர்கள் தயாரா இல்லை. ஏன்னா நம்முடைய தளபதியுடைய கடைசி படம்னு வேற சொல்லிட்டாங்க. நம்ம இந்த படத்தை பார்த்துட்டு நம்மளே விமர்சனம் வச்சுட்டா இன்னும் அவர் அரசியலுக்கு வேற வராரு, நாளைக்கு அரசியல்ல எது வேணா நடக்கலாம், நம்ம ஏன் இதை பத்தி ரிவ்யூ பண்ணி ரசிகர்கள் கிட்ட வாங்கி கட்டிக்கணும் அப்படின்னு அந்த ரசிகர்கள் நினைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதனால அந்த ரசிகர்கள் வந்துட்டு அந்த படத்தை பத்தி எதுவும் பேசாத திரும்பி போறாங்க. அதனால விஜயனுடைய ரசிகர்களே கூட விமர்சனம் எதுவும் சொல்லுவதற்கு இல்லை படத்துல அப்படின்னு சொல்லாம போற அந்த காட்சிகளை நம்மால பார்க்க முடிந்தது. இப்படிதான் விஜயுடைய கோட்டு படம் இருக்கிறது. மீண்டும் மீண்டும் சொல்றேன், தமிழ்நாட்டினுடைய சாபக்கேடு அப்படின்னா அது சினிமாவும் சாராயம் தான். இந்த இரண்டு துறையும் தான் தமிழ்நாட்டை நாசப்படுத்தியது. திரைத்துறையிலிருந்து அரசியலுக்கு வந்தவர்கள் மக்களினுடைய அன்றாட தேவைகள் என்ன, மக்களினுடைய எதிர்கால வாழ்க்கை என்ன, மக்களின் எதிர்கால தேவைகள் எப்படி இருக்கும், இன்று இருக்கின்ற ஜெனரேஷனுக்கு எது தேவையாக இருக்கும், மக்களுடைய வாழ்வியலுக்கு எது தேவையாக இருக்கும், எதையெல்லாம் இங்கு மாற்ற வேண்டும், எதையெல்லாம் இங்கு கொண்டு வர வேண்டும், எது இங்கு அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு தேவைப்படும், எதை இங்கு நாம் பாதுகாக்க வேண்டும், எதை இங்கு பாதுகாத்து வைத்தால் அது அடுத்த தலைமுறைக்கு இங்கு ஏதுவானதாக இருக்கும் என்றெல்லாம் சிந்திக்கின்ற மனநிலை இல்லாத சினிமா நடிகர்களுக்கு வாக்களிக்கின்ற மக்கள் இங்க இருப்பதால மக்கள் இங்கு இழந்தது கொஞ்சம் நஞ்சம் அல்ல, ஏராளம் ஏராளம். அதனால்தான் இன்று வரையில் தாராளம் தாராளமாக சாராய கடையின் வியாபாரம் குவிந்து கொண்டிருக்கிறது. நன்கு மக்களையும் மக்களின் வாழ்வியலையும் படித்தவர்கள் இங்கு ஆட்சி அதிகாரத்திற்கு வந்திருந்தால் தமிழ்நாடு என்றோ 70 விழுக்காடு குடிநோயாளிகள் இல்லாத ஒரு மாநிலமாக மாறியிருக்கும். ஆனால் இன்று 70 விழுக்காடு குடிநோயாளிகள் உள்ள ஒரு மாநிலமாக மாறி இருப்பதற்கு காரணமே அந்த திரைத்துறையும் தான்.
சினிமா நடிகர்களின் கனவுகள் மீண்டும் ஒரு முறை தமிழ்நாட்டில் பலிக்குமா அப்படின்னா 100 விழுக்காடு வாய்ப்பு இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்ன என்பதை கருத்துரை பகுதியிலே தெளிவாக பதிவு செய்யுங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.